E Tamil news பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு அகமது சாஹிப் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், மகிழ்ச்சி.
சிறப்பு. மனிதநேய மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு ஜவாஹிருல்லா அவர்களுக்கு வந்து ஓராண்டு சிறை தண்டனை கொடுத்து இந்த தினம் சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய கீழமை நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கு. இது சமூக வலைதளங்கள்லயும் சரி மீடியாக்கள்லயும் சரி ஒரு பரபரப்பான ஒரு பிரேக்கிங் நியூஸா போய்கிட்டு இருக்கு. அந்த வழக்கினுடைய பின்னணி என்ன? வெளிநாடுகள்ல இருந்து சட்டவிரோதமாக வந்து நன்கொடை பெற்றதாக வந்து அந்த வழக்கு வந்து செய்திகளா போடுறாங்க. பின்னணி என்ன சார்?
ஆக்சுவலா கீழமை நீதிமன்றம் அல்ல, கீழமை நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து உறுதி செய்திருக்கிறது. இந்த வழக்கில் விவரத்துக்கு உள்ள போக முன்னாடி முதல்ல ஜவாஹிருல்லா எம்எல்ஏ அவர்கள் வந்து யார் என்பதை வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். சட்டத்திற்கு முன்னால் அனைவரும் சமம், அதில் மாற்று கருத்து அல்ல. ஆனால் ஜவாஹிருல்லா அவர்கள் ஏன் குறிவைக்கப்படுகிறார்? இந்த வழக்குக்கும் அவருக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிதான் கிட்டத்தட்ட 2003ல இருந்தே விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. 2003ல பாத்தீங்கன்னா இது வந்து சிபிஐ சார்பா ஒரு வழக்கு, இன்கம் டேக்ஸ் சார்பா வழக்கு. வழக்குடைய அந்த பிரைம ஃபேஸ் என்னன்னா 1997 நவம்பர் 30 அந்த கோயம்புத்தூர்ல என்ன பண்ணாங்கன்னா ஒரு காவலர் செல்வராஜ் வந்து என்ன செய்யப்படுறாரு, குத்தி கொலை செய்யப்படுகிறார். ஒரு டிராபிக் போலீஸ். அனைவருமே கண்டித்தோம். அங்க இருக்கக்கூடிய மதங்களுக்கு அப்பாற்பட்ட அனைத்து இயக்கங்களுமே இது வந்து ஒரு காவலரையே வந்து குத்தி கொலை பண்றீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே கண்டித்தார்கள். இஸ்லாமிய இயக்கங்கள் கண்டிச்சு.
அது அல்லும்மாவுடைய இளைஞர்கள் தான் சொல்லப்பட்டது.
அல்லுமாவுடைய இளைஞர்கள் தான் சொல்லப்பட்டது. ஏன் என்றால் அவர் வந்து அந்த செல்வராஜுக்கும் அந்த இளைஞருக்கும் உள்ள தகராறு, முன் விரோதம், அவரு வேற மாதிரியா இருந்திருக்கார், அவங்களுடைய எந்த மின்விரோதம் தெரியவில்லை, ஆனா குத்துனது தப்பு. இதை வைத்துக்கொண்டு RSS Sangh பரிவாரம் காவல்துறையினுடைய சில கருப்பாடுகளும் ஒன்று சேர்ந்து கூட்டு சேர்ந்து கொண்டு கோயம்புத்தூரை வந்து கலவர பூமியாக்கி, சாதாரண கலவரம் இல்லைங்க. நாங்களாம் கல்லூரி மாணவராக இருக்கும்போது படு பயங்கரமான கலவரம், தொடர் கலவரம். சோபாவுடைய அந்த பெரும் வணிக நிறுவனம், முஸ்லிம்கள் நடத்தப்பட்ட சோபா நிறுவனம் வந்து அப்படி எரித்து எரிய நம்ம அந்த காட்சியை நம்ம பார்த்தோம்.
எரிச்சு விட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
எரியுது அணைக்கு போனவங்களெல்லாம் வந்து போலீஸ் வந்து துப்பாக்கி சுட்டாங்க.
ஓ!
துப்பாக்கி எடுத்து சுட்டு கலவரத்தால் பாதிக்கப்பட்டவங்களை வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்றாங்க.
ம்.
அங்கே வந்து இந்து முன்னணி RSS உடைய அந்த அந்த கூலிப்படைகள் வந்து அட்மிட் பண்ணப்பட்ட நோயாளிகளை வந்து வெட்டி கொலை பண்ணி அதை எரித்து கொண்டாங்க.
ம். ம்.
முதியவர்கள், பெண்கள், குழந்தைகள் என்று கடும் பாதிப்பு.
ம்.
சற்றப்ப 19 பேர்கள் வந்து தீக்கிரையாகி கலவர குண்டர்களால் வெட்டப்பட்டு சுடப்பட்டு காவல்துறையின் கருப்படைகளால் சுடப்பட்டு ரணகலமாக
ம்.
கோவை மாநகரே அல்லோல கல்லோலப்பட்டது.
ம்.
முஸ்லிம்களுடைய வணிக நிறுவனங்கள்லாம் குறிவைக்கப்பட்டு திட்டமிட்டு உடைத்து சூறையாடப்பட்டது.
ம்.
கலவரம் கட்டுக்குள் வரவில்லை. நான் சொல்வது 97ல.
ம். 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 ம்.
அதன் எதிர்விளைவாக கடும் 98ல வந்து பாம் பிளாஸ்ட் நடந்தது. அதனை யாரும் வந்து என்ன செய்யவில்லை, அதை வந்து ஒப்புக்கொள்ளவில்லை. அது எல்லாருமே சேர்த்து கண்டித்தோம்.
இப்போ நீங்க 97ல நடந்த அந்த நவம்பர் கலவரத்தை வந்து விவரிச்சீங்க. எல்லாரும் வந்து 98ல நடந்த அந்த கோவை குண்டுவெடிப்பை பத்தி தான் பேசுறாங்களே தவிர, இதற்கு காரணமாக இருந்த 97ல நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை வந்து இப்ப நீங்க விவரிச்சீங்க. அது யாருமே வந்து அது பேசாமல் இருட்டடிப்பு செய்யப்பட்டு 98 நடந்த குண்டுவெடிப்பை மட்டும் வந்து பறைசாற்றுறது வந்து பார்க்க முடியுது.
சொன்ன 97 கலவரத்தை பத்தி பேசினாலே வழக்கு தெரியுமா உங்களுக்கு? ஒரு காலத்துல அந்த 97 நடந்தது என்ன என்று பேசினாலே வழக்கு.
ம்.
அப்படி பேசியவர்களை துணிஞ்சு பேசியவர்களை ஒரு ஒரு ஆள் தான் வந்து இந்த ஜவாஹிருல்லா எம்எல்ஏ.
ஓ!
அதுதான் அவர் பேர் வழக்கு.
ஓ! ம்.
புரியுதா? 97ல வந்து அவ்வளவு ஒரு அட்ராசிட்டிஸ், இஸ்லாமியர்களை வந்து அந்த கொங்கு பெல்ட்ல இருந்து குறிப்பா கோயம்புத்தூர்ல இருந்து காலி பண்ண வேண்டும் என்று திட்டமிட்டு RSS Sangh பரிவார்கள் வந்து நடத்திய கலவரம்.
ம்.
ஒரு காலத்துல நெல்லி, மீரட், முராதாபாத், பாகல்பூர், பம்பாய், குஜராத் என்று நம்ம சொல்லி கொண்டிருந்தோம்.
ம். ம்.
97 வந்து அதையெல்லாம் அதுக்கு ஈக்குவலான கலவரம் தான் 97 கலவரம். சாதாரண கலவரம் இல்லைங்க.
இப்ப அந்த கம்யூனல் கிளாஷுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு துணை போனதுன்னு சொல்ல வரீங்களா?
அதுல பாதிக்கப்பட்ட கட்டுப்படுத்தவில்லை என்று சொல்றேன். ஏன்னா அங்க மேல இருந்து வாஜ்பாயுடைய பீரியட், அப்போ வாஜ்பாயுடைய பீரியட்ல வந்து என்னன்னா கடுமையான கலவரம், காவல்துறையே சேர்ந்துட்டல.
ம். ம். ம்.
அதாவது வேலியே பயிரை மேய்வது போல காவல்துறையில வந்து மிகப்பெரிய ஒரு RSS உடைய சித்தாந்தத்துல ஊர்ன நூற்றுக்கணக்கான காவலர்களும் கலவரக்காரர்களோட சேர்ந்து வெறியாட்டம் நடத்தினாங்க.
ஓ! ம். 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 ம்.
அதுதானே பெரிய பிரச்சனை ஆயிட்டு.
ம்.
கலவரத்தை கட்டுப்படுத்த வேண்டியவர்களே வந்து துப்பாக்கி எடுத்து சுடுறாங்க முஸ்லிம்களை நோக்கி.
ம். ம். ம்.
அவங்களுடைய முன்னிலையிலே வந்து பல இஸ்லாமியுடைய கடைகள் சூறையாடப்பட்டது. காவல்துறை ஹெல்ப் பண்ணாங்க. இந்த வீடியோ எல்லாம் வெளியே வந்துச்சா இல்லையா? அன்னைக்கு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அதை வெளியிட்டாங்க.
ம். ம். ம்.
எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோன்னு உள்ள இறங்கி களமானாங்க. அதுல அன்றைய இருந்த அரசுக்கு வந்து நிவாரண நிதி தாங்க என்று இந்த கோயம்புத்தூர் உள்ள அனைத்து ஜமாத்துகளும் பாதிக்கப்பட்ட மக்களோடு சேர்ந்து அவங்களுடைய குடும்பத்தாரோடு சேர்ந்து கண்ணீரும் கம்பளையமா நின்றது. யாரும் நிவாரண தொகை யாரும் வழங்கவில்லை.
ம். ம்.
அப்போ வந்து ஒரு ஒரு மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் மாதிரி என்ன செய்யறாங்க, ஒரு ஒரு தொண்டு நிறுவனத்தை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க.
ம்.
அதாவது charitable trust for Muslim relief ஃபண்டுன்னு சொல்லிட்டு, கோயம்புத்தூர் முஸ்லீம் ரிலீஃப் ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒரு அறக்கட்டளையை அங்குள்ள மக்கள் தொடங்குறாங்க.
ஓ! ம். ம்.
தொடங்கி என்ன பண்றாங்க, வசூல் பண்றாங்க. வசூல் பண்ண என்ன பல்லாயிரக்கணக்கான கோடியை வசூல் பண்ணாங்க.
ம். ம்.
ஏற்கனவே வந்து பொருளாதாரத்தை இழந்து தவிக்கிறான். அப்ப தமிழ்நாடு ஃபுல்லா உள்ள மக்கள் போட்டாங்க. அதுல இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவ மத பாகுபாடே போடல, எல்லா தமிழர்களாக ஒன்றிணைந்து என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு காசு கொடுத்தாங்க. ஏன்னா கவர்மெண்ட் காசு கொடுக்கல.
ஓஹோ! ம். ம்.
அந்த வகையில வெளிநாடுகள்ல அரபு, குறிப்பா அரபு நாடுகள்ல துபாய், அந்த மாதிரி கத்தர், குவைத்து, சவுதி அரேபியா, இது போன்ற நாடுகள்ல இங்கிருந்து போன தமிழர்கள் அங்க வந்து பணியாற்றுறாங்கல்ல, அவங்களும் காசு கொடுத்துருக்காங்க அந்த ட்ரஸ்ட்டுக்கு.
ம். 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 ம்.
இப்ப இதுல என்ன வழக்குன்னா, நீங்க வந்து சட்ட விரோதமாக அரபு நாடுகள்ல வெளிநாடுகள்ல பெரும் அளவு பணத்தை வசூல் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி ஜவாஹிருல்லா மேலும் அன்னைக்கு தமுமுகவுடைய பொதுச் செயலராக இருந்த ஹைதர் அலி சாப் அவர் மீதும் இன்னும் தமுமுகவுடைய தொண்டர்கள் மீதும் என்ன செய்யறாங்க, சிபிஐயும் ஐடியும், இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் தனி வழக்கு, central bureau of investigation CBI உடைய வழக்கு தனி, ரெண்டு வழக்கு போடுறாங்க.
ம். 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 ம்.
அப்ப ஜவாஹிருல்லா தரப்பு தமுமுக தரப்பு சொல்றாங்க, என்ன இது, எங்களுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், கலவரத்தை கண்டித்திருக்கிறோம், தமுமுக நாங்க தனியா வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், தமுமுக இந்த பாருங்க இந்த இருக்கு எங்களுடைய பேங்க் அக்கௌண்ட், இந்த இருக்கு 80G 12A, இதுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு, அது ஒரு தனி நிர்வாகத்துல இயங்குறாங்க, அவங்ககிட்ட நீங்க போய் கேளுங்க, வரவு செலவு என்ன வந்தாங்களோ அவங்க சொல்ல போறாங்க, இதுல எங்களை எப்படி வந்து பார்ட்டியா சேர்ப்பீங்கன்னு சொன்னதுக்கு சிபிஐ தரப்புல இருந்து வாதம் வைக்குது.
ஓ! ம். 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 ம்.
கோயம்புத்தூர்ல உங்க தமுமுகவுடைய அலுவலகத்துல தானே அந்த கோயம்புத்தூர் முஸ்லிம் ரிலீஃப் ஃபண்டுடைய ஆட்கள் இயங்குனாங்க அப்படிங்கிறாங்க.
ம்ஹ்ம்.
தமுமுக ஆபீஸுக்கு வந்தாங்களாம், அவங்க வசூலை பண்ணிட்டு வந்தாங்களாம்.
ம். ம்.
சரி, வந்தாலும் என்னங்கிற, இப்ப எல்லா அரசியல், அது ஒரு அரசியல் கட்சி, தமுமுக சமுதாய அமைப்பு, மாமக ஒரு அரசியல் கட்சி, அந்த அலுவலகத்துக்கு யாரு தான் வருவான்?
ம். ம். அதாவது பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து நிதி திரட்டுவது வந்து நிதி திரட்டிய ஒரே காரணத்திற்காக அவர்கள் மீது சிபிஐ வழக்கு.
அவங்க நிதி
இத்தனை ஆண்டு காலம் வந்து வழக்கை அவர்கள் சந்தித்து சட்ட போராட்டம் நடத்தி இப்போது வந்து வெர்டிக்ட் வந்திருக்கு.
ஆமா, அதாவது ஆக்சுவலா இப்ப ஐடி, அந்த இன்கம் டேக்ஸ் வந்து அந்த ஆணையம் இருக்குல்ல, அந்த விசாரணை ஆணையம் வந்து ஜவாஹிருல்லா ஹைதர் அலி தமுமுக தரப்புல வந்து என்கொயரி பண்ணாங்க.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த கேஸ் 6 வருஷம் நடந்துச்சு.
ஓ!
2003ல அவங்க தீர்ப்பு தள்ளுபடி பண்ணாங்க.
ம்.
இது என்ன ஒரு ஹம்பக்கா இருக்கு, இதற்கும் தமுமுகக்கு என்ன சம்பந்தம் இருக்கு, இந்த இதற்கும் வந்து ஜவாஹிருல்லா எம்எல்ஏக்கு என்ன சம்பந்தம் இருக்கு, ஒரு சம்பந்தமும் இல்லைன்னு அந்த அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ம். ம். ம்.
ஆனால் சிபிஐ விடல, சிபிஐ பெண்டிங் வச்சுட்டே இருந்தாங்க.
ம்.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எக்மோர், சென்னை எக்மோர் மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல வந்து ஏசிஎம்எம்ல வந்து நடந்துட்டு அந்த வழக்கு 2011ல தீர்ப்பு வழங்குது. எப்படி தீர்ப்பு வழங்குதுன்னா, செப்டம்பர் மாசம் 3ஆம் தேதி இவர்கள் ஓராண்டு சிறை தண்டனை கொடுக்கணும்னு. பெரும் அதிர்ச்சி. ஏன்னா ஏற்கனவே 2003ல இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதுல வழக்குல என்னன்னா FCRA foreign contribution regulation act அடிப்படையில தான், FCRA அடிப்படையில தான் வந்து என்ன செய்யறாங்க, கேஸை புக் பண்ணாங்க. FCRA 2010ல தான் அமெண்ட்மெண்ட் ஆகுது. கலவரம் நடந்தது 1997. இது மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு ஏப்பா முடிச்சு போடுறீங்கன்னு ஜவாஹிருல்லா எம்எல்ஏ, பேராசிரியர் ஜவாஹிருல்லா எம்எல்ஏ தரப்பு வந்து வலிமையான வாதங்களை எடுத்து வைக்கிறாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, கீழே உள்ள மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல இப்படி தீர்ப்பு வந்த பிறகு திரும்ப வந்து செஷன்ஸ் கோர்ட்ல போறாங்க. Additional CBI special court, CBI தான் வழக்கே தொடர்ந்து இருக்கிறது. சிபிஐ கோர்ட்டு தீர்ப்பு எப்படி வரும்? சிபிஐ வந்து வழக்கு தொடர்ந்த சிபிஐ ஸ்பெஷல் கோர்ட்ல வந்து அடிஷனல் சிபிஐ ஸ்பெஷல் கோர்ட்ல வந்து திரும்ப என்ன செய்யறாங்க, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல சொன்னது சரிதான்னு 16/6/2017ல திரும்ப ஒரு ஆண்டு சிறை தண்டனைன்னு சொல்றாங்க. இப்ப இந்த நிலையில தான் என்ன செய்யறாங்கன்னா, தமுமுக, அதாவது ஜவாஹிருல்லா, பேராசிரியர் ஜவாஹிருல்லா தரப்பு இது என்ன அநியாயமாக இருக்குன்னு சொல்லி எல்லா கிரவுண்ட்ஸோட வந்து என்ன பண்றாங்க, அப்பீல் போறாங்க. ஹைகோர்ட்ல போய் அப்பீல் போறாங்க. இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது, இல்ல எல்லாமே வந்து அந்த சம்பந்தப்பட்ட அந்த ட்ரஸ்டுடைய நிர்வாகிகளே வந்து இறந்து போயிட்டாங்க, மரணித்து விட்டார்கள். இப்ப இதுல வந்து என்ன கோடி வந்துச்சு, எத்தனை கோடி பண்ணாங்க, ஒண்ணுமே தெரியவில்லை. எல்லாம் தெருக்கோடியில் நிற்கிறார்கள். கலவரத்தால் பாதிக்கப்பட்ட பெண்கள், அந்த குடும்பங்கள் தெருக்கோடியில இன்னும் நின்று கொண்டிருக்குது. என்ன கோடி வந்துச்சு? ஒரு கோடியும் இல்லை. அங்க எல்லாம் தமிழர்கள் அங்க போய் என்ன கோடி கோடியாவா கொட்டுறாங்க. அங்க நீரவ் மோடி, லலித் மோடி, விஜய் மல்லையாக்கள் அங்க இருக்கிறாங்க. அங்க எல்லாமே அன்றாடங்காட்சிகளாக படிக்காதவர்களாக சென்றிருக்கிறார்கள். என்ன பெரிய சம்பளம் வாங்கிட்டு போறான், இருக்கிற சம்பளத்தை குடும்பத்தினத்துக்கு தான் அவங்களுக்கு வந்து சரியா இருக்கும். அப்ப அந்த நிலையில வந்து கொடுத்த சில சில சிறு சிறுக்க சேர்த்த அந்த காசை வைத்து தான் அந்த மக்களுக்கு ஆடை வாங்கி கொடுத்துருக்காங்க. சில இடங்களுக்கு வீடு சீக்கிரியாக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான சில நிம்மதியான, அதாவது அரசாங்கம் செய்யாத காரணத்தால இந்த கோயம்புத்தூர் முஸ்லிம் ட்ரஸ்ட் வந்து செய்கிறது. அந்த ரிலீஃப் ஃபண்டு வந்து அந்த அந்த ட்ரஸ்ட் மூலமாக செய்கிறார்கள். இதெல்லாம் நான் வந்து தமுமுகவுடைய தலைமையகத்துல ப்ரொஃபசர் ஜவாஹிருல்லா அவர் தொடர்பு கொண்டு அந்த டேட்டா என்னங்க டீட்டெயில் நமக்கெல்லாம் மறந்து போய்விட்டது, ரொம்ப காலம் ஆகிவிட்டது இல்லையா, என்ன சப்ஜெக்ட்னு நான் கேட்டுதான் அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். இப்படி ஒரு ட்ரஸ்ட் இருந்தது, ரிலீஃப் ஃபண்ட் இருந்தது, எல்லாமே வந்து அவங்க ஆவணமா பதிவு செய்து நீதிமன்றங்கள்ல நீதிமன்றத்துல வந்து டாக்குமெண்ட்ஸா பதிவு பண்ணியிருக்கிறாங்க, ஆவணங்களாக பதிவு பண்ணிட்ட மேட்டர் தான் அவங்க சொல்லி கொண்டிருக்கிறேன். ஆக வந்து இன்னைக்கு ஹைகோர்ட்ல உயர் நீதிமன்றத்துல அளிக்கப்பட்ட மேல்முறையீடு 14/3/2025 என்ன சொல்றாங்கன்னா, கீழமை நீதிமன்றத்துல வழங்கப்பட்ட அந்த தீர்ப்பு ஓராண்டு சிறை என்பதை நாங்க என்ன செய்யறோம், செட் அசைடு, அதாவது அதை வந்து நாங்க திரும்பவும் அதை வலியுறுத்துகிறோம், அதை நாங்க வந்து நம்ம டிஸ்மிஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு 30 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல போய் நீங்க ரிவ்யூ பண்ணிக்கிறீங்க, அது வந்து அப்பீல் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப இதுல என்னன்னா, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரையில அது ஒரு சமுதாய அமைப்புங்க. இஸ்லாமிய தமிழ்நாடு முஸ்லிம்கள் மட்டும் பிரபலமான அமைப்புன்னு வைங்களேன். கொரோனா காலத்துல வந்து அவர்கள் ஆற்றிய சேவையை எந்த இயக்கமும் மாற்றவில்லைங்கிற அளவுக்கு பேர் வாங்கினவங்க. மற்ற இயக்கங்களும் வந்து கொரோனாவில நிறைய இயக்கங்களும் வந்து களத்துல இறங்கினாங்க. உதாரணமா எஸ்டிபி போன்று, முஸ்லீம் லீக்.
கூடுதல் தகவல் நான் சொல்ல விரும்புறேன். இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டின் பொழுதும் பாதிக்கப்பட்ட அந்த மக்கள், மரணமடைந்த அந்த மக்களுக்கும் வந்து தமுகவுடைய ஆம்புலன்ஸ் தான் அந்த களத்துல வந்து பணி செய்தது என்பதும் நம்ம செய்திகளை பார்த்தோம்.
அதாவது அதனுடைய பட்டியலே சொல்லலாம். கொரோனா காலத்துல மட்டுமல்ல, கஜா புயலு, ஒக்கி புயலு, எந்த புயல் வந்தாலும் தமுமுக ஆம்புலன்ஸ் தான் வந்து என்ன செய்யும், முதல்ல வந்து நிற்கும். அது போல பாத்தீங்கன்னா சுனாமி ஆழிப்பேரலையில வந்து தமுமுக தொண்டர்கள் பண்ண சேவைகள் வந்து அளப்பரிய சேவைகள், சாதாரண ஒரு சேவைகள் அல்ல. அவங்க இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான ஆம்புலன்ஸ்ல என்ன எழுதியிருப்பாங்க தெரியுமா? அனைத்து சமுதாய மக்களுக்கும் எழுதியிருப்பாங்க. அந்த ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு வரைக்கும் சம்பளம் அவங்க கொடுக்குறாங்க. சேவை அடிப்படையில் தான் அவர் செய்கிறார்கள். பிளட் கேம்பா, குருதி குடையா, ரத்த வங்கியா, அவங்க தான் முன்னிலையில நின்று கொண்டிருக்கிறார்கள். மற்ற அமைப்புகளும் இஸ்லாமிய அமைப்புகளும் இருக்கு, ஆனா தமுமுக முன்னோடியான அமைப்பாக இருக்கிறது. இப்படிப்பட்ட அமைப்புடைய தலைவரை நீ எப்படி குரல் கொடுக்கலாம்? நீ எப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நிதி வசூல் பண்ணலாம்? நிதி வசூல் அவர் பண்ணலைங்க, அதுக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லை. எவ்வளவு காசு வந்து நான் அவர் காசே வாங்கலைங்கன்னு சொல்றாரு.
இல்ல, அப்படியே அந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அவர் மூலியமாக வாங்கப்பட்டிருந்தாலுமே கூட அது சட்ட விரோதம் அல்ல என்பது தானே உங்களை போன்றவர்களோட வாதமாகவும் இருக்குது.
திரும்ப திரும்ப என்ன அதான், அதாவது 80G 12A உள்ள ஒரு வங்கி கணக்கில், அதான் 80G 12Aனா வருமான வரி விலக்கு உள்ளது. உதாரணமா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இருக்குன்னு வைங்களேன். இப்ப நீங்க வந்து ஒரு அறக்கட்டளை துவங்குகிறீர்கள், நிறைய மரம் வைக்கிறீங்க, கல்வி உதவித்தொகைகளை பண்றீங்க, ஏழைகளுக்கு உதவுறீங்கன்னா அதுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் உடைய எக்ஸம்ஷன்ஸ் இருக்கு. அதான் 80G 12A form.
விலக்கு.
அதை நம்ம ஃபில் பண்ணி கொடுத்தோம்னு சொன்னா வரக்கூடியதுக்கு இன்கம் டேக்ஸை கெட்ட தேவையில்லை. அப்படிப்பட்ட பேங்க் அக்கௌண்ட்ல வரக்கூடிய வரவு செலவுக்கு வந்து FCRA விதிவிலக்கு கொடுத்திருக்கிறது. அதான் 2010ல உள்ள அமெண்ட்மெண்ட், அதுதான் சட்டமே அதுதான் சொல்கிறது. இப்ப நீங்க கேட்ட மாதிரி ஜவாஹிருல்லாவே வசூல் பண்ணாலும் நீங்க ஒண்ணும் செய்ய முடியாது. இது எப்படி இந்த கேஸ் நிற்கும்? அப்ப நம்ம என்ன தோன்றுகிறது? எலெக்ஷன் 2026 எலெக்ஷன் வரப்போகுது, சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது. இங்கே வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து எங்க கட்சியை ப்ரோக் பண்றாங்கல்ல, தலித் சமுதாய இளைஞர்களை எல்லாம் கொல்றாங்க. டெய்லி ஒரு மர்டர். கபடி விளையாடுங்கிறதுக்காக கையை வெட்டுறான், புல்லட்டு ஓட்டினா கையை வெட்டுறான். இப்படி வெட்டுறான்னு சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் வெட்டி படுகொலை செய்யறான் மதுரையில. இப்படி பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட தலித்துடைய மக்களை, பட்டியலின மக்களை வந்து வெட்டி இந்த மாதிரியான படுகொலை செய்து ப்ரோவோக் பண்ணுனா விசிகாவுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா ஒரு அழுத்தம் வரும். ஏன்னா தலித் சமுதாயம் பெருமளவு விசிகால இருக்கிறாங்க அப்படிங்கிற சூழ்ச்சி, அரசியல் சூழ்ச்சி இருக்குதோ என்று நம்ம பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்ப எங்க யாரு மேல கை வச்சிருக்காங்க? இப்ப ஜவாஹிருல்லா மேல கை வச்சிருக்காங்க. இப்ப ஜவாஹிருல்லா மேல தனி மனிதன் கிடையாது, அவர் இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறார்.
எப்படி முஸ்லீம் லீக் வந்து இஸ்லாமிய சமுதாயத்தில் அடையாளமா இருக்கோ அதே மாதிரி தமுமுகல வந்து அவர் நிறைய சேவைகளை செய்திருக்கிறாரு. 50 ஆண்டு காலத்தை கடந்து அவரு சேவை பணியில இருக்கிறார். அப்ப முஸ்லீம்களை ப்ரொவோக் பண்றோம் அப்படின்னு வேற ஏதாவது டெல்லியில இருந்தோ நாக்பூர்ல இருந்தோ அவருக்கு மெசேஜ் வந்து செய்யறாங்களா?
சார், இப்ப எனக்கு ஒரு கேள்வி இருக்கு சார். இப்போ நீங்க தொடர்ந்து சொல்றீங்க, அரசு இயந்திரங்கள், குறிப்பா மத்திய அரசு இயந்திரங்கள் வந்து டார்கெட் பண்ணி இப்ப விசிகாவுக்கும் சில அழுத்தங்கள் கொடுக்குது, இப்ப இஸ்லாமிய இயக்கங்களுக்கும் இப்ப வந்து கொடுத்துட்டு இருக்குன்னு சொல்றீங்க. இப்ப எஸ்டிபிஐக்கு தொடர்ந்து வந்து பிஎஃப்ஐ தடை செய்யப்பட்டது. அதை தொடர்ந்து எஸ்டிபிஐல வந்து பல இடங்கள்ல வந்து இடி ரெய்டு வந்து கடந்த வாரங்கள்ல வந்து நடந்தது. அவருடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய ஃபைசி அவர்களை வந்து கைது செஞ்சாங்க. இப்ப அதை ஒட்டி இப்போ இவருக்கு இப்படி ஒரு வெர்டிக்ட் வந்திருக்கு. தொடர்ந்து அப்போ பிளான் பண்ணி திட்டமிட்டு பண்றாங்களா, எப்படி பாக்கணும்?
நான் அப்படித்தான் நான் சிந்திக்கிறேன். நீங்க கேட்ட கேள்வி வந்து நியாயமான கேள்வி. எஸ்டிபிஐ கட்சியை பொறுத்தவரையில பாசிசத்திற்கு நேர் எதிராக களமாடக்கூடியவர்கள். எப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து பாசிசத்தையும் பாஜகவையும் ஒருபோதும் வந்து நாங்க என்ன செய்ய மாட்டோம், ஆதரிக்க மாட்டோமோ, அது போன்ற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய கட்சி வந்து எஸ்டிபிஐ கட்சி. அவங்க வந்து கட்சியுடைய பாலிசி அப்படித்தான். அதனால தான் வந்து அவங்களுடைய 5G அவர்கள் சொன்னீங்கல்ல, அவர் வந்து என்ன செஞ்சார், சம்பந்தம் இல்லாம ஏர்போர்ட்ல வச்சு கைது செய்து போறாங்க. சம்பந்தம் இல்லாம கைது செய்து அது வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கேட்ட கேள்வியில் நியாயம் இருக்கு. இதுதான் எல்லாருடைய சிந்தனையா இருக்கு. ஒட்டுமொத்த சமூக ஆர்வலர்கள், இந்த பத்திரிகை துறையினர், நம்ம அந்த மாதிரியான பாசிசத்திற்கு எதிராக ஜனநாயக முறைப்படியில களமாடக்கூடிய அனைத்து மக்களுடைய அந்த சந்தேகமும் உங்கள் கேள்வியின் மூலமா தான், நீங்க கேட்கிற கேள்வி மாதிரி தான். அப்ப இவங்க இந்த மாதிரி இந்தியா கூட்டணி கட்சியில இங்க வந்து திமுக தலைமையில ஒன்றிணைந்து இருக்கிறாங்க. இப்ப விசிகாவை புரோகிராம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இப்ப என்ன செஞ்சாங்க, அடுத்து தமுமுகவை ப்ரொவோக் பண்றாங்க. அடுத்து காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், முஸ்லீம் லீக் இருக்கிறது. அடுத்தடுத்து இவர்கள் செல்வார்களோ என்ற அச்சம் இருக்கு. நான் உடைய கோர்ட்டுடைய நீதிமன்றத்துடைய தீர்ப்பை நான் மதிக்கக்கூடியவன். ஒரு வழக்கறிஞர் அடிப்படையில் நான் நீதி அரசர்களை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. அந்த தீர்ப்பை நான் வந்து குறை சொல்லலை. அதுல எந்த பிரம பேஸ் இருக்கா, என்ன சட்ட நுணுக்கம் இருக்கு என்பதை சம்பந்தப்பட்ட ஜவாஹிருல்லா பேராசிரியர் அவருடைய தரப்பு கண்டிப்பாக உச்ச நீதிமன்றத்துக்கு செல்ல இருக்கிறார்கள். அது அறிக்கையாக வெளியிட்டாங்க. அவர்கள் அதை பார்த்துக் கொள்வார்கள். ஆனால் இந்த போக்கு சரியா என்று கேட்கிறேன். எதிர்கட்சிகளை இடியை வைத்து மிரட்டுவது, தனக்கு பிடிக்காதவங்களை வீட்டுக்கு ஐடி ரைடை விடுவது, சிபிஐ வைத்து வழக்கு புனைந்து அவர்களை வந்து கையில் எடுப்பது சரியா? சுவந்த அதிகாரி என்று ஒருவர் வந்து என்ன பண்ணாங்க, மம்தா பானர்ஜிக்கு பக்கபலமா இருந்தார் வெஸ்ட் பெங்கால்ல. அவர் வந்து பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் இருக்கு, அவர் தான் வந்து சீஃப் மினிஸ்டரா இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜியுடைய பினாமி, அவருடைய கஜானாவே அவர் தாண்டு என்ன செஞ்சாங்க, பயங்கரமா பிரச்சாரம் பண்ணாங்க. சுவந்த அதிகாரி வீட்டுக்கு இடி, சிபிஐ அதிகாரிகளை வைத்து ரைடு விட்டாங்க. சுவந்த அதிகாரி அண்டர் பெல்ட் அடித்து என்ன செஞ்சாரு, பாஜகவுக்கு வந்தாரு. உடனேயே வந்து மோடி வாஷிங் பவுடரை போட்டு அவரை குளிப்பாட்டி பரிசுத்தவன ஆக்கி வெஸ்ட் பெங்காலுடைய தலைவரை பாஜக தலைவராக்கியாச்சு, எதிர்க்கட்சி தலைவர் ஆக்கியாச்சு. இப்ப சுதந்திர அதிகாரி யார் தெரியுமா? அவரை மாதிரி ஒரு தேசியவாதி இல்லை என்று சொல்கிறார்கள். அது போல பாத்தீங்கன்னா அந்த அஜித் பவார் 1100 கோடி மகாராஷ்டிரால 1100 கோடி ஊழல் மன்னன், 2000 கோடி ஊழல் மன்னன், சரத் பவாருக்கு இது அழகா இப்படிலாம் கேட்டாங்க. அஜித் பவார் வந்து என்ன செய்யறாரு, பல்டி அடிச்சு பிஜேபியில போய் சேர்றாரு. உடனே அஜித் பவார் மாதிரி ஒரு தலைவர் உண்டா என்று கேட்கிறார்கள். அவருடைய வழக்குகள் எல்லாம் தள்ளுபடி செய்யப்படுகிறது.
இப்ப நீங்க ஒரு வேளை சொல்றதெல்லாம் பார்க்கும் பொழுது நாளை ஒரு தினம் ஜவாஹிருல்லா சாஹிப் அவர்கள் ஒரு காம்ப்ரமைஸ் செய்து பிஜேபியோட ஒரு வேலை வைக்க மாட்டார். அவரு கூட்டணி வைத்தால் அவரை வைக்க மாட்டாரு.
ஒரு காலமா வைக்க மாட்டாரு, ஒரு காலம் எழுதி தர்றோம்.
அப்படி வைத்தால் அவருடைய வழக்குகள் அனைத்தும் வந்து வாபஸ் பெறப்பட்டு விடும் சொல்றீங்களா?
அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்து ஒரு இழிவான நிலை வந்து ஜவாஹிருல்லா சாபுக்கு வராது. நாங்க வர்ற விட மாட்டோம். 70 லட்சம் விடுதலை சிறுத்தைகளை கட்சியை தாண்டி தான் ஜவாஹிருல்லா அவர்களை கை வைக்க முடியும். சாதாரண விஷயம் இல்லை. நாங்க இந்தியா கூட்டணி என்று சொன்னால் சும்மா வந்து தேர்தலுக்கான கூட்டணி கிடையாது. 3 வருஷங்கள விடுதலை சிறுத்தைகள் கட்சி களமோடு நாங்க நிற்போம் அதுல.
கொள்கை இருக்குங்கிறீங்க.
அதனால இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களை வந்து நீங்க வந்து டார்கெட் பண்ணீங்கன்னா எங்க ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியினை டார்கெட் பண்ணதா தான் அர்த்தம். அதனால ஜவாஹிர்லால் கேஸ் நாங்க வலது கையால பண்ணிட்டு போவோம். உச்சி குடும்பங்களுடைய கொட்டத்தை உச்ச நீதிமன்றத்தை கண்டிப்பா நாங்க நிச்சயம் அடக்குவோம். இது தெளிவா சொல்றோம். அதுக்கு விசிக்கா நாங்க தொடர் நிற்போம். அதுக்கு
இந்த விவகாரத்துல இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் வந்து எக்ஸ்தலத்துல இது சம்பந்தமா ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. வெளிநாட்டுல இருந்து ஃபண்டு பெற்றார் அப்படிங்கிறதுக்காக இதுக்கு வந்து இவர் வந்து ஒரு ஆண்டு சிறை தண்டனை கொடுத்திருக்கீங்க. அப்போ நாம் தமிழர் கட்சி திரு சீமான் அவர்கள் வந்து திரள் நிதிங்கிற பேர்ல வந்து வெளிநாடுகள்ல இருந்து ஃபண்டு வாங்குறாரா வேற எதுவும் வாங்குறாரா, அப்ப அவரெல்லாம் வந்து நீங்க ஒண்ணும் செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி மூத்த பத்திரிகையாளர் நக்கீரன் பிரகாஷ் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அப்படி என்றால் திரு சீமான் அவர்கள் மீது வழக்கு பாய கூடுமா, அல்லது அது என்ன, அது எப்படி பாக்குறது? அந்த
திரு சீமான் அவர்களை பொறுத்தவரையில நம்ம அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இருக்கு, எடுத்தறியக்கூடிய விஷயம் இருக்கு. அண்ணன் பிரகாசனுடைய ட்விட்டர் நானும் பார்த்தேன். அதை தாண்டி நான் ஒண்ணு சொல்றேன். இன்றைக்கு நாக்பூர்ல 300 அறைகள் கொண்ட ஒரு புதிய பில்டிங் RSS உடைய தலைமையகமாக செயல்படுகிறது. இப்ப புதுசா திறந்திருக்கிறாங்க. கடந்த ஆண்டு தான் வேலை முடியுது. கிட்டத்தட்ட அந்த பில்டிங் மட்டுமே 100 கோடியை தாண்டி இருப்பதாக சொல்கிறாங்க. இந்த RSSக்கு எங்கேருந்து காசு வந்துச்சு, யாரு கொடுத்தா? அப்ப உலக நாடுகள்ல ஃபுல்லா திரட்டுறீங்களா? குறிப்பா அமெரிக்கால திரட்டுறாங்களா இல்லையா? அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பே ஆகாத RSS உடைய நிதிகள் எல்லாம் பார்க்கும்போது, இவர் வசூல் பண்ணுகிறதை பார்க்கும்போது ரொம்ப டேஞ்சரான அமைப்புன்னு சொன்ன காணொலி வெளியே வந்துச்சா இல்லையா? பல நாடு ஏற்கனவே தேசபிதாவை கொன்ற, காந்திஜியை கொன்ற அமைப்பு RSS தடை செய்யப்பட்ட அமைப்பு. இந்த தடை செய்யப்பட்ட அமைப்பு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட அமைப்பு கூட கிடையாது. தொண்டர்கள் யாருன்னு யாருக்கும் தெரியாது. எத்தனை பேர் இருக்கா யாரு எல்லாமே ஒரு மூடலா தான் இருக்கு. அந்த அமைப்புக்கு இத்தனை ஆயிரம் கோடிகள் எப்படி வருகிறது? சர்வ சாதாரணமா 300 கொண்ட மல்டி ஸ்டோர் பில்டிங்கை கட்டி எதான் தலைமையகம்னு சொல்லி விரைவாக எப்படி கட்டப்படுகிறது?
இந்த கேள்வி உண்மையா இல்லையா கேட்கணுமா இல்லையா?
ம். ம்.
நாடு ஃபுல்லா பல்லாயிரக்கணக்கான பள்ளிக்கூடம் நடத்துறாங்களே பிரச்சார பாரதி மூலமாக, அந்த பில்டிங்கும் கட்டுறாங்களே, சம்பளமும் கொடுக்குறாங்களே, அந்த துப்பாக்கி பயிற்சி நடத்துறாங்களே, அப்ப இதுக்கெல்லாம் ஃபண்ட் எங்கேருந்து வருகிறது?
ம்.
இதையெல்லாம் FCRல வராதா?
ம்.
சிபிஐ இதை கேட்காதா? இன்கம் டேக்ஸ் இடி டிபார்ட்மெண்ட் கண்ணை மூடிக்கொள்ளுமா? அப்ப இது தெளிவா தெரியுதா இல்ல?
ம்.
ஜவாஹிருல்லா அவர்கள் பாசிசத்திற்கு எதிராக களமாடுகிறார், எனவே அவரை முடக்குவோம்.
ம்.
அப்படி முடக்குறது மூலமாக அவர் என்ன நினைப்பாரு? எங்களுக்கு வந்து நம்ம இந்தியா கூட்டணியில இருந்து அவனுக்கு சப்போர்ட் இல்லையா அப்படின்னு நினைப்பா நினைச்சுக்கிறாங்க. RSS அணு அணுவாக படித்தவர் ஜவாஹிருல்லா. ஏன்னா ஜவாஹிருல்லா அவர்களை நான் நெருக்கமாக பழகி கொண்டிருப்பவன், பெருசா எனக்கு தெரியும். கால் நூற்றாண்டுகளை கடந்து நான் பழகி கொண்டிருக்கிறேன். அவரை முழுமையாக தெரியும் அடிப்படையில தான் இதெல்லாம் அவர் பொருட்டாக கருத மாட்டார். இந்த கேஸை வந்து உச்ச நீதிமன்றத்துல தான் இருப்பாரு.
ம்.
நீங்க கேட்ட கேள்வி இருக்க ஒரு காலமும் சமரசம் ஆக மாட்டார். பாசிசத்தோடு சமரசம் ஆகக்கூடியவங்க இங்க கிடையாது யாரும்.
Okay sir.
அதனால நீங்க சீமான் மேட்டர்ல சீமான்கிட்ட போக மாட்டாங்க, சீமான்கிட்டயே விஜய்கிட்டயே போக மாட்டார்கள்.
ம்.
ஏன்னா சீமான் அவர்களுக்கு தேவை.
ம்.
பாஜகவுக்கு சீமான் திமுக கூட்டணியை உடைப்பதற்காகவும் திமுக கூட்டணியை விமர்சனம் செய்வதற்காகவும் நிச்சயமா அவருக்கு தேவை. விஜயும் தேவை.
ம்.
அதனால அவங்களெல்லாம் கண்டுக்கிற மாட்டாங்க. விசிகாவை வந்து குரல்வளையை நெரிப்பாங்க. அதே மாதிரி ஜனநாயக சக்தியெல்லாம் இருக்கக்கூடிய,
குறிப்பா இந்தியா கூட்டணி கட்சியினர் தான் நீங்க வந்து குரல் வலையை நெளிப்பாங்கன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமா அதான் சொல்றேன், அப்படிதான் நினைப்பாங்க.
நீங்க தான் எதிர்நிலையில இருக்கீங்க பிஜேபிக்கு. நீங்க தான் எதிர்நிலையில இருக்கீங்க பிஜேபிக்கு, இந்தியா கூட்டணி.
ஆமா, எதிர நாங்க தானே இருக்கோம், அதனால வந்து ஒண்ணும் செய்ய மாட்டாங்க.
ம். Okay sir.
எடப்பாடியாரை வந்து ஒரு கொஞ்சம் எதிர்த்ததுக்கே அவருக்கு வந்து சலசலப்பு உண்டு பண்ணிட்டாங்களா இல்லையா?
Okay.
AIADMK கூட்டணிக்கு இதேதான் கதை.
ம். ம். ஓகே. பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு சான்றுகளோடு அந்த வழக்கினுடைய முழு பின்னணியை வந்து ரொம்ப தெளிவா விளக்கியமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
நமது e tamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.